என்னடா பழைய பொண்ணு வச்சு தரவா? அதுதான் ராஜேஷ் ப்ரோ, அதுதான் என்னோட ஐடி போட்டு வந்தாங்க, அதுதான். அப்ப எல்லாரும் வாட்ச் பண்ணிட்டு தானே இருக்கீங்க, தெரியும்ல? MK okay Murugan bro, okay okay. Kalai sister link அனுப்பி விடுங்க. எங்க அண்ணன் ஒருத்தன்ட்ட கேட்டிருக்கேன், அவன் ஒரு செட்டவை அனுப்பி. அப்படி என்ன உங்களுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்? எதுக்கு என்னோட போட்டோ எடுத்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் முத ரைஸ் கொடுத்தது? நீங்க தான் உள்ள இருப்பேன்னு தெரியும். அவ்வளோ ஒரு சிரிப்பு அந்த அந்த நாய்க்கு, வெக்கங்கெட்ட நாய். எது அடுத்த அடுத்த போட்டோ எடுத்து வச்சு அவ பேர் போட்டு வச்சு, அப்படி என்ன நீ போய் என் பேரை கெடுத்து நீ என்னத்தை நீ வாங்கி கட்டிக்க போறேன்னு எனக்கு தெரியல. நல்லா என் வாயில தான் நீ வாங்கி கட்டிக்க போற. மேடம் சாப்பிட்டீங்களா? இல்ல ராஜேஷ், சாப்பிடல. ஓகே சிஸ், சென்ட் பண்றேன் அப்படின்னு. பேபி வந்துட்டு முழிக்கிறான். சரி, நம்மளும் எவ்வளோ மரியாதை. இந்த ஒரு வந்து 3 வருஷமா நான் இந்த ஒயிட்டிக்குள்ள இருக்கேன். யாருக்கிட்டையும் போய் நான் தப்பா பேசுனதே கிடையாது. என்னோட ஐடியில வரானுங்க. அப்ப எவ்வளவு திமிருன்னு பாருங்க. ஆல்ரெடி ஒரு ஐடி வந்துச்சு உங்களுக்கு ப்ராப்ளமா, இப்போ மறுபடியும் ப்ராப்ளமா? இரு இரு, சவுண்ட குறைச்சுக்கிறேன். இருடா. ஆமா, தேடி தேடி வருது. அந்த மொத வந்த ஐடி தான் பழைய போட்டோ வச்சுட்டு வரானுங்க. அது யாருன்னு தான் தெரியல. ஐடி எடுக்கலான்னு பார்த்தா அவங்க ஸ்பேனர் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்படி ஒரு சைக்கோ பைத்தியம். என்ன பண்ண சொல்றீங்க? இப்போ பண்ணவங்க யாரு அக்கா? அது ரெண்டும் ஒன்னா தான் இருக்கும் பேபி. அந்த போட்டோலாம் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அதை எடுத்து வச்சு ஆவானுங்க பாரு. டால் செல்லம் சரண்யா அக்கான்னு பேபி சுத்துது. ஆமா சுத்துது, என்ன பண்ண? அம்பானி மேடம் வணக்கம், மதிய வணக்கம். வாங்க விஜய், வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பேசுறது?
தைரியமான ஆளு நீ. என் லைவ்ல வந்துலடா பேசணும். எதுக்குடா போய் அடுத்தவங்க லைவ்லலாம் எதுக்குடா போய் பேசுற? நீ தைரியமான புடுங்கினா நீ என்கிட்ட வந்துடா, என்கிட்ட வந்து புடுங்கணும்டா. நீ போய் அடுத்தவங்க லைவ்ல போய் என்னத்தடா நீ புடுங்க? அப்படிலாம் என்னடா நீ தைரியமான ஆளு? வெக்கங்கெட்ட பயலே. குறிப்பில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் சார். பெரிய தைரியமான ஆளு அன்னைக்கு வந்து சொன்னா நான் தானே சிரிக்கிறாங்க. வாங்க விஜய், கரெக்டான நேரத்துல தான் வந்திருக்கீங்க. அப்போ யாரோ இருக்கும் அக்கா. ஆமா பேபி, ஆமா. சைனர் வாட்ச் பண்ணி ஒரு இதையும் புடு. அதான் வருதுல்ல, வருது. விஜய் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? நோ ஸ்பெஷல் டால்சிஸ்னு கலை. கலை என்ன ஸ்பெஷல்? பேபி உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு விஜய். ஆமா சரண்யா, என்ன எல்லாரும் சேர்ந்து ஆளு கொஞ்சம் போட்டு ஒரு ஒய்ஃபை வாங்கி அனுப்பி விடுங்க. இல்லைன்னா மோடை வாங்கி அனுப்பி விடுங்க. உங்க வீட்டில் ஸ்பெஷல்னு விஜய். சரண்யாட்ட கேளுங்க, மொத்தமா பல்கா கொடுப்பாங்க. ஆமா ஆமா, சரண்யாட்ட தான் கேக்குறேன். ரேணுஜி ஊருக்கு போறேன். பாய் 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 சரண்யா பாய். விஜய் அண்ணா ரைஸ் அதுக்கும் இல்லைன்னா கேளுங்க பேபி இலங்கை நோட்டை மாத்தி கொடுத்து முழிக்கிறாங்க. நீ எதுக்கு தெரியவே இல்லை. அதாவது வருதுல்ல தம்பி.